வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, உங்களை தேடல்கள் பகுதியில் இருநூத்தி இருபத்தி ஒன்றில் இந்த நல்ல வேளையில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் நவக்கோள்களின் துணையுடனும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவை துவக்குவோம். ஜோதிடத்தில் அடிப்படையாக பாவகத்தினுடைய காரகத்துவங்களையும் நவக்கோள்களின் காரகத்துவங்களையும் தெரியாமல் நாம் ஜோதிடத்தில் பலன்கள் எடுக்க முடியாது. எனவே லக்ன பலன், ராசி பலன் மற்றும் பிறந்த நட்சத்திர பலன், கோச்சார இன்றைய கோச்சார பலன், பிறந்த தேதியை வைத்து பிறந்த திசையை வைத்து தசாபுத்தி பலன்கள் மற்றும் பிறக்கும் பொழுது அன்றைய கோள்கள் இருந்த நிலை, இடம்பெற்ற இடங்களை வைத்து பலன்கள், ஸ்தான பலன் மற்றும் காலபுருஷத்தின் ஆரம்ப புள்ளியை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் என பலவாறாக நாம் முந்தைய பெரும் முனிவர்கள் ரிஷிகள் விட்டு சென்ற நூலையே திரும்ப திரும்ப நாம் பின்பற்றி வருகிறோம் என்று உண்மை. இந்த வகையில் அனைத்து கோள்களுமே நல்ல கோள்கள் தான், அனைத்து பாவங்களுமே நல்ல பாவங்களும் தான். மற்றும் இந்த புவியில் பிரபஞ்சத்தில் பிறந்தவர் அனைவருமே பிறக்கும் பொழுது நல்லவர்களாய் பிறந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவரவர்கள் உடைய கர்மாவின் பிரகாரம் அல்லது நம்மை மீறிய ஒரு சக்தியின் பிரகாரம் அமையப்பெறுகிறது. இன்றைய பார்வையில் இன்றைய பதிவில் துலாம் ராசி பற்றி பார்ப்போம். இங்கு சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், சனி உச்சம் பெறுகிறார், சூரியனாக நீச்சம் பெறுகிறார், குரு இவ்விடத்தில் பகை பெறுகிறார், புதன் ராகு கேது நட்பு பெறுகிறார், சந்திரன் செவ்வாய் சமமாகிறார். இந்த துலா ராசியில் இடம்பெற்ற நட்சத்திரங்கள் விசாகம், சுவாதி, சித்திரை. விச குருவினுடைய நட்சத்திரமான விசாகம் மூன்று பா பாதங்களும், ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நான்கு பாதங்களும், செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரையின் இரண்டு பாதங்களும் இடம்பெற்று உள்ளன. எனவே அந்த ஒரு ராசி மண்டலத்தில் பாவகத்தில் அல்லது லக்ன மண்டலத்தில் இடம்பெறும் நட்சத்திரங்களில் பற்றி ஒரு அடிப்படை தெரிந்தால்தான் அந்த பாவக பலன்களை எடுக்க முடியும். எனவே நமது முந்தோ முன்னோ முன்னோர்கள் விட்டு சென்ற மூல நூல்களிலிருந்து இன்றைய நவீன சாஃப்ட்வேர், நவீன மாடர்ன் ஜோதிடம் வரை அவர்கள் விட்டு சென்றதையே திரும்ப திரும்ப நாம் கொண்டு வந்து உள்ளோம். கடந்த பதிவில் நவ நாயகர்களும் நம் பூமியிலிருந்து எவ்வளவு கோடி மைல் தூரத்தில் உள்ளார்கள் என்பதும், ஒளியுள்ள கிரகங்கள், ஒளியற்ற கிரகங்கள், ஒளியுள்ள நட்சத்திரங்கள், ஒளி இல்லாத நட்சத்திரங்கள் என கோடான கோடி வானவெளி மண்டலத்தில் பிரபஞ்சத்தில் இடம்பெற்று உள்ளன. அவர்கள் ஊடே அனைத்து நவநாயகர்களுடைய ஒளி அண்டு ஒளி கற்றைகள் நம்மை வந்து அடைகின்றன. பூமியில் பிரபஞ்சத்தில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் அன்றாடம் ஜனனமும் மரணமும் நிகழ்ந்து கொண்டுதான் உள்ளது. நாம் மட்டுமில்லாமல் தாவரம் முதல் பறப்பன ஊர்வன நீந்தவன என்ற அனைத்துக்கும் அந்த ஒளிக்கற்றையிலிருந்து வரக்கூடிய வைத்து நாம் ஜீவித்து கொண்டுள்ளோம். கற்றது கைம்பெண் அளவு, கல்லாத உலகளவு. ஜோதிடம் என்பது கடல் ஆழமானது. அனைத்தையும் கற்றுக்கொள்ள இந்த ஒரு நூற்றாண்டு பிறவி போதாது. எனவே முன்னோர்கள், முனிவர்கள், ரிஷிகள் விட்டு சென்ற மூல நூல்களிலிருந்து பரிமாணங்களின் மொழிபெயர்ப்புகளாகவும் அதனுடைய வியாக்கியானம் வியா விளக்கங்களையும் பின்பற்றி வருகிறோம். புதுமையாக நாம் எதையுமே கற்கவும் இல்லை, கண்டுபிடிக்கவும் இல்லை. எனவே பஞ்ச அங்கங்களையும் பஞ்சாங்கத்தையும் பஞ்சபூதங்களையும் வைத்தே நாம் பலன்கள் எடுத்துக்கொண்டு உள்ளோம். நபருக்கு நபர் வித்தியாசப்படுகிறதே ஒழிய நமக்கு விட்டு சென்ற மூதாதையர்களுடைய வழிகாட்டுதல்கள் வித்தியாசப்படுகிறதே ஒழிய புதுமை எதுவுமே கிடையாது. எனவே இந்த ஜோதிட கலையில் நம்பிக்கையுடையவர்கள் அதனை பின்பற்றி பயனடைந்து வருகிறோம். எமது பதவிகளை தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிடர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜோதிடத்தில் பலர் என்னை எட்டி பார்த்து கொண்டு உள்ளார்கள் என்பது தெல்ல தெளிவாகிறது சப்ஸ்கிரைபரை வைத்து. எனவே வியூவர்ஸ் அதிகமாக இருந்த போதிலும் சப்ஸ்கிரைபர் குறைவாக இருப்பதன் காரணம் அதனை பின்தொடரும் ஜோதிடத்தில் இவர் ஏதாவது புதுமையாக கூறுகிறாரா என இந்த மாடர்ன் டெக்னாலஜியில் இன்றைய இருபதாம் நூற்றாண்டில் வளர்ந்து வருகிறது. நன்றி, வணக்கம். தொடரும் மகிழ்ச்சியுடன்.